ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒரு ஏழரையை வந்துட்டு நம்ம மாயா bigboss கிட்ட கூட்டுறாங்க. அதாவது ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க, ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. என்னென்னா ஆல்ரெடி வந்துட்டு இந்த bigboss வீடு ரணகல பூமியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா எல்லாரும் டார்கெட் பண்ணுற விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. இதில் இன்னொரு ஏழரையை கூட்டுறாங்க நம்ம மாயா. அதுவும் எதுக்காக கூட்டுறாங்கன்னா அவங்களுக்கு டவுட் வந்துருச்சான், இந்த வீட்டை விட்டு நம்ம போயிடுவோம், நம்மளால் இந்த வீட்டில் இருக்க முடியாது இதுக்கப்புறம் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறாங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக அவங்க ஒரு 6 பேர் மென்ஷன் பண்ணுறாங்க. Raveena, அப்புறம் அவங்கள, அப்புறம் Jovika, அப்புறம் Nixon, அப்புறம் Poornima, ஐஷு. இந்த 6 பேரும் கடைசியாக ஒரு தடவை இந்த வீட்டில் அமுச்சு விட்ருங்க, நாங்கள் ஒன்றா இருந்துட்டு வெளியே போயிடுறோம், ஸோ ப்ளீஸ் அனுப்புங்களேன் ப்ளீஸ் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஜெயிக்கிறது தோக்கிறதுல எனக்கு ஒரு மேட்ரே கிடையாது, சரிங்களா? நான் முடிச்சிட்டேன், என் ஒர்க்கை வந்து இங்கே பண்ணி முடிச்சிட்டேன், அவ்வளோதான். பட் நேற்று விஜய் போனதுலேருந்து எனக்கு ஒரு லைட்டாக ஒரு விஷயம் டவுட்டாக வருது, டவுட்டு தோணுது. என்னென்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே மக்கள் ஓட்டால் வரல, அது உங்களுக்கே தெரியும். ஏதோ ஒன்று பண்ணி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. பட் அவங்க முன்னாடி நான்லாம் ஒன்றுமே இல்லை, என்னால் நிற்கவும் முடியாது. ஏன்னா நாம் ஒன்லி ஃபார் மக்கள் ஓட்டு, எனக்கு வெறும் மக்கள் ஓட்டம் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு கூசாமல் புழுகுறாங்க. அதுக்கப்புறம் because என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு வேறு சொல்கிறாங்க. பாவம், ஆமாம் ஃபேனே இல்லை, அதனால தான் 1.5 டன் ஏசி வேறு போட சொன்னாங்க இல்லையா? ஸோ நான் ஜெயிக்கிறது கஷ்டம் தான் எனக்கே தெரியுது. ஸோ ப்ளீஸ் அனுப்பிவிடுங்க, நான் ஜாலியாக இருந்துட்டு போயிடுறேன். Jovika, Nixon, Poornima கொஞ்சம் அமுச்சு விடுங்க அப்படின்றாங்க. ஆல்ரெடி வந்த இந்த பட்டாசெல்லாம் வெடிச்சே வந்து வீடு வந்து அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது. இதில் வந்துட்டு Jovika, Nixon, Poornima பெரிய ஆட்டோபம். இது வந்து எங்கெங்கெல்லாம் வெடிக்க போகுது, இந்த வெடித்த சத்தத்தால் நிறைய பேர் என்ன ஆக போகிறாங்கன்னு இது ஒன்றும் புரியல. ஏன் இவங்க ஆல்ரெடி இருந்ததெல்லாம் போதாதா? இவங்களை அனுப்புறதுக்குள்ளே மக்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒரு வாட்டியும் வந்துட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மக்கள் ஓட்டை வந்துட்டு மதிக்காமல் உள்ளே வச்சு கடைசியாக எப்படியோ வந்துட்டு மக்கள் ஓட்டு மகேசன் திருப்பமாக அமுச்சு விட்டாங்க. இப்போ திரும்பவும் வந்து ரீஎன்ட்ரி. ஐயோ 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 அப்பா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி நாளைக்கும் வந்து செம்ம ரணகல பூமியாக இருக்க போகுது. அதனால தான் வெயிட்டான ஆட்கள்லாம் வெளியே வச்சுருக்காங்க. இந்த Jovika காலையில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் Poornima, Nixon, Aishu, Vichithra, Raveena இவங்க எல்லாமே பயங்கரமான ஆட்டோபாம் வந்து எங்கெங்கே வந்து பற்ற வைக்க போகிறாங்க, எங்கெங்கே வெடிக்க போகிறாங்கன்னு தெரியல, யார் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க, யார் யாரை வச்சு செய்ய போகிறாங்கன்னு தெரியல. சரி, இப்போ திடீர்னு நம்ம மாயா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு புரோட்டா கேஸை வந்து விட்டுருக்காங்க. என்னன்னா அவங்க மக்கள் ஓட்டால் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்களாம், மற்றவங்க எல்லாரும் மக்கள் ஓட்டால் வரலையாம். அதனால் என்னால் அவங்க முன்னாடி நிற்க முடியாதான். ஏன் சேர் போட்டு உக்காந்துக்குங்களா, போமாங்கிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இஷ்டத்துக்கு வந்து பிஆர் என்ற விஷயத்தை வந்து ஒத்துக்கிறது. அன்றைக்கி தினேஷ் வந்துட்டு மாயா ஸ்குவாடுன்னு பார்த்தேன்னு சொன்னவொடனே அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டாங்க. அதை Poornima கிட்ட வேறு சொல்லி ஹாப்பியாக வராங்க, பரவாயில்ல மாயா ஸ்குவாட் செம்மையாக வேலை செய்து போல இருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு மக்கள் ஓட்டால் வந்தாங்களாம். மக்கள் ஓட்டால் வந்ததுன்னா நீங்கள் வந்து உள்ளே வந்திருக்க முடியாது, ரெண்டாவது வாரமே வெளியே போயிருக்கணும். பேச்சு பேசுகிறாங்க பாருங்க பீக்கல். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.